அதாவது இப்போ தமிழ் சினிமாவில் சாதிய படங்கள் நிறைய வந்துட்டு இருக்கிறத இந்த ஏழு எட்டு வருடங்களாக, குறிப்பாக பத்து வருடங்களாகவே பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாதி பெருமை பேசக்கூடிய ஒரு படங்கள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆதிக்க சாதியால் நாங்கள் எவ்வளவு வலியை அனுபவித்தோம் அப்படின்னு அந்த பதிவை பண்ணுற நிறைய படங்கள். ஸோ இப்படி இருக்கும்போது ஏஆர் ரகுமானோட பழைய பேட்டி ஒன்று இப்போ பயங்கர வைரலாயிட்டு இருக்கு. அந்த பேட்டியில் அவர் சொல்லிய கருத்துக்கள் இயக்குனர் ப ரஞ்சித்துக்கும் மாரி செல்வராஜுக்கும் எதிரானவரா, அவர் தலித்திய படங்களுக்கு எதிரானவரா நம்ம ஏஆர் ரகுமான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து சோசியல் மீடியாவில் இப்போ ஓட ஆரம்பிச்சிருக்கு. அப்படி என்ன ரகுமான் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரகுமான் சொன்னது இதே தான். அதாவது யாரும் யாரையும் அமுக்கலை ஒதுக்கலை, ஏன்னா அமுக்குறாங்க ஒதுக்குறாங்க அப்படின்னு புலம்பாம நீ என்ன செஞ்சிட்ருக்க அப்படின்னு யோசி, நல்லா படி, திறமையை வளர்த்துக்கு. இல்லை படிக்க விடாமல் தடுக்கிறாங்களா, ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கு, ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், ஏன் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் கூட டைம் எடுத்துக்கு, அதையும் மீறி வா, அதை யாராலையும் தடுக்க முடியாது. சாதிச்சு நீ மேலே வா, மேலே வந்து கீழே இருக்கிறவங்களுக்கு நீ கை கொடுத்து தூக்கி விடு, அதுதான் சரி. திறமை இருந்தால் இங்கே யாராலையும் யாரையும் எதை காரணம் காட்டியும் தடுக்க முடியாது, அமுக்க முடியாது, ஒடுக்க முடியாது அப்படின்னு ரகுமான் சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட இதே கருத்தை பல வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம இசைஞானி இளையராஜாவும் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ ரகுமானோட இந்த ஸ்பீச்சை வச்சு இவர் வந்து தலித்திய படங்களுக்கு எதிரானவர், மாரி செல்வராஜுக்கும் பா ரஞ்சித்தோட படங்களுக்கும் அவங்களோட கருத்தியலுக்கும் எதிரானவர் ஏ ஆர் ரகுமான் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் பதிவிட்டிருக்காங்க. இப்போ அந்த பதிவு பயங்கர வைரலாயிட்டு இருக்கு. ஆனால் உண்மை என்னன்னா, ரகுமான் சொன்னது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அது சாதி காரணம் மட்டும் கிடையாது, பொருளாதாரம், வேற எந்த அரசியல் காரணமாக இருந்தாலும் சரி, வேற என்ன காரணமாக இருந்தாலும் சரி, உன்னை ஒருத்தன் தடுக்கிறான், மேலே வளர விடாமல் தடுக்கிறான்னா நீ அதை விட அதிகமான வீரியத்தோட வந்து போராடணும். குறிப்பாக வந்து விஜய் சேதுபதி ஒரு மேடையில் சொன்ன மாதிரி, உன்னை வந்து நீ வர வழியில் உன்னை செங்கல் வச்சு தடுக்கிறானா அப்போ அவனை பறக்க சொல்கிறான்னு அர்த்தம், நீ பற அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கருத்தை எடுத்துக்கணும். மற்றபடி ரகுமானை வந்து தலித்திய இது படங்களுக்கும் அவங்களோட கருத்துக்களும் எதிரானவர் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் பரவுவது வந்து பார்த்திங்கன்னா மிக ஆபத்தான விஷயம். ஸோ இதுக்கு ரகுமானோட ரசிகர்கள், ஏன் பொதுவான சினிமா ரசிகர்கள் கூட இந்த மாதிரியான அந்த வதந்திக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சு பதிலடி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.